கடந்த சில வருடமாகவே மிதுன ராசிக்காரங்களுக்கும் அவங்களுடைய வாழ்க்கை துணைவருக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மனக்கசப்புகள் அல்லது அந்யோன்யத்துல கொஞ்சம் குறைவுகள். 12ஆம் இடத்துல குரு பகவான் இருந்தாருங்க. அதனால உங்களுடைய செயல்திறனை முழுமையா வெளிப்படுத்த முடியாமலே சுணங்கி போயிருந்தீங்க. சொந்த தொழில் செய்யறவங்க, அதே மாதிரி வந்து ஏதாவது கூட்டு தொழிலில் ஒரு லாபத்தை எதிர்பார்க்கிறவங்களா இருந்தாலும் சரிதாங்க, அவங்களுக்கு இந்த இதெல்லாம் கொஞ்சம் சரியே இல்லை. மிதுன ராசிக்கு 2025 இந்த புத்தாண்டு எப்படி இருக்கு அப்படிங்கிறத கொஞ்சம் விரிவா பார்ப்போங்க. மிதுன ராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த வருஷம் வந்து நல்ல வளர்ச்சி அடையக்கூடிய வருடமாகவும், உங்களோட செயல்திறன் இதுவரைக்கும் உங்களை கட்டி போட்டு வேலை செய்ய சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் உங்களுடைய கட்டுகளை எல்லாம் அவுத்துட்டு வேலை செய்ய சொன்னா எப்படி செய்வாங்களோ, ஒரு பெரிய சிற்பி கையை கட்டி போட்டு ஒரு சிற்பம் செதுக்க சொன்னா எப்படி செய்வார், அதே போல அவருக்குள்ள சிற்பியை கையை அவுத்து விட்டு வேலை செய்ய சொன்னா எப்படி செய்வார், அப்படியான சூழ்நிலையை தான் இந்த வருடம் உங்களுக்கு வழங்குதுங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12ஆம் இடத்துல குரு பகவான் இருந்தாருங்க. அதனால உங்களுடைய செயல்திறனை முழுமையா வெளிப்படுத்த முடியாமலே சுணங்கி போயிருந்தீங்க. இது உங்களால முடியக்கூடிய விஷயமா இருக்கும், எளிமையா செய்யக்கூடிய விஷயமா இருந்தா கூடங்க, ஆனா உங்களுக்கு செய்வதற்கான வாய்ப்புகளே கிடைக்காம போயிருக்கும். ஆனா இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா அந்த குரு பகவான் வக்ரகதி மாற்றம் நல்ல இடத்துக்கு வராரு. அதனால உங்களுடைய கைகள் கட்டுண்ட விலங்குகள் உடைபெற்று புதிய திறனுடன் இந்த செய்யறதை விட அதிகப்படியான செயல்களை செய்து சாதனை படைக்க போறீங்க மிதுன ராசிக்காரங்க. அந்த குரு பகவானுடைய மாற்றம் மட்டும் அல்லங்க, முன் சொன்ன மாதிரி தான் ராகு கேதுனுடைய மாற்றமும் சரி, சனி பகவானுடைய வக்கரகதியிலிருந்து நேர்கதியும் சரி, எல்லாமே மிதுன ராசிக்காரங்களுக்கு ரொம்ப சாதகமாகவே இருக்கு. முதல்ல குரு பகவான் வந்து உங்களுடைய 12ஆம் பாவத்துல இருந்து இந்த வருடத்தை துவங்குறாரு வக்கரகதியில. இந்த வக்கரகதியிலிருந்து நேர்கதிக்கு அவர் மாறக்கூடிய காலம்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் 10ஆம் தேதி 2025. இந்த சமயத்துல அவர் வந்து உங்களுடைய 12ஆம் பாவத்துல நேர்கதிக்கு மாறுறார். இந்த நேர்கதிக்கு மாறக்கூடியவர், அதாவது 10ஆம் இடத்திற்கும் 7ஆம் இடத்திற்கும் ஆதிபத்தியம் கொண்டவர் குரு பகவான். அவர் வந்து 12ஆம் பாவத்துல கொஞ்சம் போறதுனாலங்க கடந்த சில வருடமாகவே மிதுன ராசிக்காரங்களுக்கும் அவங்களுடைய வாழ்க்கை துணைவருக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மனக்கசப்புகள் அல்லது அந்யோன்யத்துல கொஞ்சம் குறைவுகள், கொஞ்சம் முன்னையும் பின்னையுமா தான் போயிட்டு இருக்குங்க. ஏன் அப்படின்னாங்க, ஏழாம் அதிபதி 12ல மறைஞ்சிட்டார் இல்லைங்களா? அதனாலேயே கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் தான் இருக்குங்க. இதுல குடும்ப வாழ்க்கையில மட்டும் இல்லைங்க, சொந்த தொழில் செய்யறவங்க, அதே மாதிரி வந்து ஏதாவது கூட்டு தொழிலில் ஒரு லாபத்தை எதிர்பார்க்கிறவங்களா இருந்தாலும் சரிதாங்க, அவங்களுக்கு இந்த இதெல்லாம் கொஞ்சம் சரியே இல்லை கடந்த பல வருடமாகவே. ஆனால் இந்த வருடம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நல்ல பலன்களை தரக்கூடிய அமைப்புல என்னென்ன விஷயங்கள் மாறுது அப்படின்னா, முதல் விஷயமாக சனி பகவான் ஒரு நல்ல இடத்துல வர்றது ஒரு பக்கம் அப்படின்னா, குரு பகவான் 12ஆம் பாவத்திலேருந்து ஜென்மஸ்தானத்திற்கு மாறுறாருங்க. இந்த ஜென்மஸ்தானத்திற்கு மாறுறதுனால பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஏகப்பட்ட நன்மைகள். ஜென்மத்துல குரு வனவாசமாச்சே, நீங்க கவலையே படாதீங்க. 10வது ஜீவனஸ்தானாதிபதி உங்களுடைய 7ஆம் பாவத்திற்கு வருவது நன்மை. சமசப்தமம்னு சொல்லக்கூடிய கலத்திர ஸ்தானாதிபதி உங்களுடைய ஜென்மஸ்தானத்திற்கு வருவது நன்மை. குரு பகவான் வர்றதுனால சில விஷயங்கள் தாமதமாகுமே தவிர ஆனா கெடுக்க மாட்டார். ஆனால் இதுக்கு முன்னாடி இருந்த 12ஆம் பாவங்கிறது பல விஷயங்களை தடுத்து கொண்டிருப்பார். ஆனால் தடுத்து கொண்டிருக்கக்கூடிய குரு பகவானை கொடுக்கக்கூடிய இடத்திற்கு அவர் மாறுகிறார். அதனால உங்களுக்கு நல்ல பலனை வழங்குவார். அவர் வந்து 7ஆம் பார்வையாக உங்களுடைய சமசப்தமாக இருக்கக்கூடிய கலத்திரஸ்தானத்தை பார்க்கிறார். அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல வளர்ச்சி. குறிப்பா முன்னு சொன்ன மாதிரி கணவன் மனைவி இடையே நல்ல அன்பு, நல்ல புரிதல், நல்ல மன ஒற்றுமை அவைகளை தராருங்க. அதே மாதிரி ரொம்ப நாளா திருமணமே ஆகவே இல்லைங்க. ரொம்ப நாளா சில பேர் பார்த்தீங்கன்னா எப்போதாங்க திருமணம் நடக்கும்னு ஏங்குவாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து திருமண பாக்கியத்தை கைகூட்டி வைக்கிறார் குரு பகவான் மிதுன ராசிக்காரங்களுக்கு. அதே மாதிரி 5ஆம் பாவத்தை பார்க்கறதுனாலங்க புதிய சொத்துக்கள் சேருவது, கடன் சுமை வெகுவாக குறைவது போன்ற நல்ல பலன்கள் இந்த 2025 மிதுன ராசிக்காரங்களுக்கு இருக்கு. அதே மாதிரி 9ஆம் பாவத்தை குரு பகவான் பார்க்கிறார். பூர்வீக சொத்துக்கள் மூலமாக லாபம் ஏற்படுவது, பல விதத்திலும் நன்மைகளை அவர் வழங்குறாருங்க. அதனால உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும் மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பகவானாலையும் இந்த 2025ல. மேலும் இந்த வருடத்துல பாத்தீங்க அப்படின்னா வந்து சூரியனும் புதனும் ஒரு நல்ல அமைப்புல இருக்காங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா 9ஆம் பாவத்துல தான் சனி பகவான் இருக்கிறார். அந்த சனி பகவானை குரு பார்க்கறதுனால சனி பகவானால வந்து 9ல நல்ல பலன் தான். இருந்தாலும் ஏதாவது சின்ன சின்ன கெடுபலன்கள் கொடுக்குற மாதிரி இருந்தாலும் அந்த கெடுபலனை குரு பார்வை ஆஃப் பண்ணிடும். அதனால வந்து நல்ல வளர்ச்சிகள். ராகு பகவானும் 9ஆம் பாவத்திற்கு வருகிறார். மே மாசம் 11ஆம் தேதி, ஏப்ரல் மாசம் 26ஆம் தேதி 2025 ராகுவும் கேதுவும் பெயர்ச்சி அடைகிறாங்க. மேலும் வந்து இந்த வருடம் பார்த்தீங்க அப்படின்னாங்க உங்களுக்கு இந்த ராகு பகவானும் கேது பகவானும் ஒரு நல்ல இடத்துல இருக்காங்க.
அதாவது 9ல இருக்கக்கூடிய ராகுவும் சனியினுடைய சேர்க்கை, கேது பகவான் 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அமைப்பு, இந்த குரு பகவான் வந்து இந்த சனி பகவானையும் ராகு பகவானையும் பார்க்குறாங்க. அதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அபரிமிதமான நல்ல வளர்ச்சிகள் ஏற்படுங்க. அதாவது குடும்பத்திலே நல்ல சுப விஷயங்கள் அதிகமாக ஏற்படும், அபரிமிதமான நல்ல ஏற்றமான சூழ்நிலைகளையும் ஏற்படும். அதனால நல்ல விஷயங்கள் நிறைய ஏற்படுவதற்கு இந்த வருடம் தயாரா இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய ஜென்மஸ்தானத்துல வரக்கூடிய குரு பகவான் வக்கரம் அடைகிறார். 9ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானும் வக்கரம் அடைகிறார். முதல்ல அந்த சனி பகவானுடைய வக்கரம் பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் 2ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் 18ஆம் தேதி 2025 சனி பகவான் முதல்ல வக்கரம் அடைகிறாருங்க. உங்களுடைய 9ஆம் பாவத்துல சனி பகவான் வக்கரம் அடைவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய லைஃபுக்கு ரொம்ப நல்லது. எப்படியானா நல்லது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விஷயத்தை ஏற்றுமதி இறக்குமதி துறையில இருக்கிறவங்க, அதே மாதிரி வந்து ஒரு விஷயத்தை சொல்லி கொடுக்கக்கூடிய எஜுகேஷன் துறையில இருக்கிறவங்களாக இருந்தாலும் சரிதான், அதே மாதிரி வந்து ஒரு விஷயத்தை வந்து கடுமையான உடல் உழைப்பை வெளிப்படுத்தி செய்கிறவங்களாக இருந்தாலும் சரிதான், அதே மாதிரி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி துறையில இருப்பவங்களாக இருந்தாலும் சரிதான், எல்லாருக்குமே இந்த 9ஆம் இடத்துல அந்த ஜென்மஸ்தானத்துல குரு வக்ரம் அடைகிறதுனால வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலத்திலிருந்து வர வேண்டிய பொருளாதார வளர்ச்சிகள் ஏற்படுங்க. அது வந்து இந்த சனியினுடைய வக்ர காலத்துல உங்களுக்கு 9ஆம் பாவத்துல. இப்போ உங்களுடைய ஜென்மஸ்தானத்திலேயே இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரம் அடைகிறார். அது எப்படின்னா நவம்பர் மாதம் 18ஆம் தேதி 2025 இதற்கு அடுத்த வருடமான 2026 மார்ச் மாதம் 17ஆம் தேதி வரை இந்த வக்கரத்தை குரு பகவான் மேற்கொள்றாருங்க. இந்த சமயத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலம். அதனால அந்த சமயத்துல கொஞ்சம் புதிய செயல்கள் துவங்குவதுல கொஞ்சம் ரொம்ப எச்சரிக்கையா இருப்பது அவசியங்க. இந்த வருடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அபரிமிதமான இடத்துல சனி பகவான் அமர்றாருங்க. ஜென்மஸ்தானத்துல குரு பகவான் வராருங்க. அதனால குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. அதனால தட்சிணாமூர்த்தி வழிபாடு இந்த வருஷம் உங்களுக்கு ரொம்ப அவசியமா இருக்குங்க மிதுன ராசிக்காரங்களுக்கு. அதனால ஆலங்குடி, திட்டை, திருச்செந்தூர் போன்ற பல திவ்ய க்ஷேத்திரங்கள் குரு பகவானுக்குன்னு இருக்குங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய திவ்ய க்ஷேத்திரத்திற்கு ஒரு தீர்த்த யாத்திரை அல்லது வந்து ஒரு ஸ்தல யாத்திரை போயிட்டு வாங்க, நல்ல சுபிக்ஷங்கள் ஏற்படுங்க. அதே போல இறைவனுக்குன்னு கைங்கரியம் செய்யக்கூடியவங்க யாரா இருந்தாலும், இறைவனுக்குன்னு ஒரு ஊழியம் செய்யக்கூடிய எல்லாருமே குரு பகவானுடைய ஸ்தானத்திற்கு வருவாங்க. ஒரு பூசாரியா இருக்கலாம், கோயில் அர்ச்சகராக இருக்கலாம், ஒரு பிராமணராக இருக்கலாம், யாரா இருந்தாலும் குரு பகவானினுடைய ஒரு அம்சத்துல உள்ளவங்க. அது மாதிரி இருக்கிறவங்க, ரொம்ப ஏழ்மை நிலையில இருக்கிறவங்க, படிப்புக்கு கஷ்டப்படுறவங்க, அது மாதிரி இருக்கிறவங்க யாராவது கோவில்ல பூஜை பண்ணக்கூடிய ஒரு பூசாரி, அவங்க குழந்தைங்க படிப்புக்குன்னு ஏதாவது உதவி செய்யுங்க. இது மாதிரி செஞ்சு வந்தீங்க அப்படின்னா மிதுன ராசிக்காரங்களுக்கு நல்ல பலன் இந்த 2025ஆம் ஆண்டு புத்தாண்டுல நல்ல பலன் பரிபூர்ணமாக கிடைக்குங்க. ஏன்னா குரு பகவான் ஜென்மஸ்தானத்திற்கு வர்றதுனால சில சுணக்கமான சூழ்நிலைகளை உங்களுக்கு உருவாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த மாதிரி இருக்கக்கூடிய குரு சுரூபமாக இருக்கக்கூடிய அர்ச்சகர்கள், கோவில் பூசாரிகள், பிராமணர்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு தான தர்மம் செய்து முக்கியமாக படிப்புக்கு செய்து உதவி செஞ்சு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல வளர்ச்சிகள், நல்ல முன்னேற்றங்கள், குடும்பத்துல நல்ல சுபிக்ஷங்களை குரு பகவான் வழங்குவார். சிவாய நமக.